வணக்கம், எங்கள் Tamil Maruthuvatchi சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சி பலன்கள் எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன அதிர்ஷ்டத்தை தரப்போகின்றது, அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைப்பதற்காக என்னென்ன சூட்சமம் செய்யலாம், அதே மாதிரி என்னென்ன செயல்கள் செய்தால் நாம் வெற்றியை நோக்கி நகரலாம், அதே மாதிரி சில பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக இந்த சொல்லியிருக்கோங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள் தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அன்னைக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத நாங்கள் டீட்டெயிலாக சொல்லிட்டு வரோங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் அதை தெரிஞ்சுக்க முடியும். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வைங்க, அப்போ தான் எங்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது குரு பெயர்ச்சி இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா வாழ்க்கையில் சனி பெயர்ச்சி எப்படி முக்கியமோ அதே மாதிரி குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். அந்த சிறப்புமிக்க குரு பெயர்ச்சி இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று நடக்கிருக்கின்றது. திருக்கணிக்கத்தின்படி பதினாலு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று தான் குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. இந்த குரு பெயர்ச்சியால் குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கின்றார். மிதுனம் குரு பகவானின் நட்பு கிரகமான புதனின் வீடு. மேலும் ஸ்தான பலத்தை விட பார்வை பலமே அதிகமுள்ள குரு பகவானின் ஐந்தாம் பார்வை துலாம் ராசியிலும், ஏழாம் பார்வை தனுசு ராசியிலும், ஒன்பதாம் பார்வை கும்ப ராசியிலும் பதிகின்றது. இந்த அடிப்படையில் சனி ராகு கேது பெயர்ச்சிகளினால் ஏற்பட்டுள்ள கிரகசார மாற்றங்களின் அடிப்படையிலும் பன்னிரு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் நாம் இப்போ காண்போம். அதில் முதலாவதாக மேச ராசியின் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மேச ராசி, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது மூன்றாம் இடத்திற்கு செல்கின்றார். அவரது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஏழு ஒன்பது பதினோராம் இடத்தில் பதிகின்றன. இந்த அடிப்படையில் தற்போதைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு அதாவது நிறைய உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. அதனால் கவலைப்படாமல் இருக்கலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் அது வந்து சந்தோஷத்தை எப்பொழுதுமே குறைக்காது. இது எல்லார் வீட்லேயும் இருக்குதான், அதனால் அதை பயப்பட தேவையே இல்லைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட மறைந்திருந்த திறமைகள் வந்து வெளிப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விஐபிகள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அதாவது நீங்கள் ஆஃபீஸில் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை வெளி இடத்துல நீங்கள் எங்கே வேலை செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல நல்ல விஐபியோட அறிமுகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த விஐபி அறிமுகம்னால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து சேரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஒன்பதாவது இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வந்து சேருங்க. அது இவ்வளோ நாள் பிரச்சனையில் இருந்த சொத்துக்களும் உங்களுக்கு பிரச்சனையிலேருந்து மீண்டு உங்கள்கிட்ட வந்து சேரும். அதே மாதிரி தந்தை கிட்ட இருக்கிற மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் வந்து கண்டிப்பாக விலகும். உங்களுக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் நல்ல பாச பிணைப்பு ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மகளுக்கு நல்ல மணமகன் வந்து உங்களுக்கு அமைவார். அதே மாதிரி மகன்களுக்கு நல்ல மணமகள் வந்து அமைவார். அதே மாதிரி குரு பகவான் வந்து லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பார்ப்பதால் சகல வகையிலும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இத்தனை நாள் ரொம்ப காரியங்கள் எது தொட்டாலுமே விளங்க மாட்டேங்குது, தடைகள் ஆகிட்டே இருக்குன்னா கவலைப்படாதீங்க. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக காரிய தடை நீங்கும். அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் எல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா நிறைய பாசிட்டிவாகவே இருக்குது, நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் சோம்பேறித்தனமாக இருப்பீங்க. தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சிக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சாகணும். அப்படி செய்யலினா உங்களுக்கு உடம்பு பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேரும். அதனால் நீங்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது. நம் மேச ராசிக்கு குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை கொடுத்திருக்கு, கவலைப்படாதீர்கள். மேலும் உங்கள் வாழ்வில் மென்மேலும் வளர எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்த ராசியாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. ரிஷப ராசியில் இதுவரை உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் தற்போது இரண்டாம் இடமான மிதுனத்திற்கு செல்கின்றார். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஆறு எட்டு பத்தாம் இடத்தில் பதிகின்றன. இதை இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தற்போதைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு காட காலகட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நிறைய வெற்றிகள், மகிழ்ச்சிகள், சந்தோஷங்கள் உங்கள் வாழ்வில் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் எதிரிகள் விலகிச் செல்வார்கள். ஆளுமை திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். அதே மாதிரி மருத்துவ செலவுகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி குரு பகவான் எட்டாவது வீட்டை பார்ப்பதால் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்டபடி அயல்நாட்டு பயணங்கள் உங்களுக்கு தேடி வரும். விசா வந்து தள்ளி போயிடுச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக விசா கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாவது வீட்டை பார்ப்பதால் பிரபலங்களின் நட்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும். கௌரவ பதவிகள் வந்து உங்களை தேடி வரும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தொழில்கள் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா, அதாவது பிஸ்னஸ் செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான வளர்ச்சிகள் வரக்கூடும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு லக்கி பாஸ்கர் தாங்க சொல்லலாம். அதாவது எதிர்பார்த்த சந்தோஷங்கள் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அதே மாதிரி நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வார்த்தைகளில் கண்டிப்பாக நிதானம் வந்து கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்கறையாக இருக்க வேண்டும். இதில் நீங்கள் ரொம்ப கவனிப்பாக இருக்க வேண்டும். அசால்ட்டாக ஒரு சின்ன காயம் பட்டால் கூட நீங்கள் அசால்ட்டாக விட்டுறாதீங்க. உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் டாக்டரை போய் பார்த்து சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். ஒரு சிறிய பிரச்சனையும் அது கண்டிப்பாக பெருசாக வரக்கூடும். அதனால் உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தருகின்றது. அதை பயன்படுத்திக்கொள்ள எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்த ராசியாக பார்த்தீங்கன்னா மிதுனம் பார்க்கலாங்க. மிதுன ராசி பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது உங்கள் ஜன்ம ராசியான மிதுனத்திற்கே வந்திருக்கிறார். அப்பொழுது விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களிலேயே பதிகின்றன. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, ஜென்மத்தில் குரு வந்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் தான் என்று. ஆனால் அதை நம்பாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதனான புதன் குருவின் நட்பு கிரகம். அதனால நட்பு வீட்டுக்கு அவர்கள் நல்லதையே செய்வார். அதனால் நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற வெற்றி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்பை நம்பியே இருக்கும். அதனால் நீங்கள் நன்றாக உழைக்க வேண்டும். அது மட்டும் கிடையாதுங்க, நிறைய நல்லது உங்களுக்கு நடக்கவிருக்கின்றது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்ப்பதால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பூர்வீக சொத்தால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மகன் மகளுக்கு கல்யாணம் வந்து கூடி வரும். அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் அதாவது ஓரளவுக்கு நெருக்கம் உண்டாகும். வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிருந்தால் அது வந்து கண்டிப்பாக கோலாகலமாக நடக்கும். அதே மாதிரி மறைந்து கிடக்கும் திறமைகள் உங்களுக்கிட்டேருந்து வெளியே வரும். உங்கள் ராசிக்கு பாக்கிய வீடான ஒன்பதாம் வீட்டில் குருவின் பார்வை விழுவதால் எதிர்பார்க்கும் பணம் ஓரளவு வரும். அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரியும் செலவுகள் உண்டாகும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் பணத்தை சேமித்து வைத்து செலவு பண்ண வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக கடக ராசியின் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதே சமயம் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே நான்கு ஆறு எட்டாம் இடத்தில் பதிகின்றன. அதனால் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உயர்வுகள் உத்தரவாதம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும்.
அதே சமயம் பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வையிடுவதால் தாயாரின் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். அதே மாதிரி கூட பழக்க வழக்கம் உள்ளவர்களின் நட்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக விடுவீர்கள். அதே மாதிரி குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்ப்பதால் என்ன நடக்கும்னா எதிர்பாராத செலவுகள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி வழக்குகள் வந்து கொஞ்சம் இழுபறியாகும். பழைய கடனில் ஒரு பகுதியை நீங்கள் பைசல் செய்வீர்கள். அதே மாதிரி பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மைகள் வந்து உங்களுக்கு நீங்கும். வெளிநாடு செல்றீங்கன்னா விஷா வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கும். அதே மாதிரி குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் பண வரவு வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஆனால் என்னதான் பணம் வந்தாலும் ஒரே ஒரு பிரச்சனைனா அது வந்து சேமிக்க முடியாதுங்க. அதாவது வரவுக்கேற்ற செலவு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் சேமிக்க கொஞ்சம் தயார்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி உடல் நலம் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் மேம்படும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முன் கோபத்தை நீங்கள் குறைத்து கொண்டால் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து தீரும். அதே மாதிரி எந்த வேலை செய்தாலும் முழு கவனத்தோடு கண்டிப்பாக செய்ய வேண்டுங்க. இந்த குரு பெயர்ச்சி கடக ராசிக்கு நிறைய வெற்றிகள் தர எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியின் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருந்திருந்தார் குரு பகவான். அவர் இப்போதைய பெயர்ச்சியில் பதினோராம் இடத்திற்கு செல்கின்றார். அதோடு அவரது சிறப்பு பார்வையான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே மூன்று ஐந்து ஏழாம் இடத்தில் பார்க்கின்றன. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான அமைப்பாகும். இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. அதே மாதிரி குரு பார்த்திங்கன்னா மூன்றாவது வீட்டை பார்ப்பதால் உங்களுக்கு அண்ணன் தம்பிக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது தீரும். அதே மாதிரி உங்களுக்கு சொசைட்டியில் நல்ல ஒரு அந்தஸ்து வந்து உயரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூன்றாவது வீட்டை குரு பார்ப்பதால் என்ன நடக்கும்னா அண்ணன் தம்பி பிரச்சனைகள் வந்து தீருங்க. அதே மாதிரி சமூகத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். உங்களோட முன்னேற்றத்தை பார்த்து பலரும் வியப்பாங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். குரு பகவான் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி அப்பா வீட்டு சொத்து இருக்கும் இல்லைங்க, அது வந்து உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் நிறையாக இருக்கின்றது. அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் உங்களுக்குள் இருந்த சோர்வு, அதாவது சோம்பேறித்தனம் விலகி மனதில் வந்து நல்ல ஒரு தெம்பு வந்து பிறக்குங்க.
அதை விட ஒரு பெஸ்ட் என்ன தெரியுங்களா? எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேரும். ஆனால் அதை முடிந்தவரை சேமிக்க பழகிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி சில விசேஷங்கள் வருவதால் சொந்த பந்தங்கள் ஒன்று கூடி உங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா களை கட்டும். அதனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய சந்தோஷங்களை கொடுக்கின்றதை என்ஜாய் பண்ணிக்கிங்க. இன்னும் ஒரே பாசிட்டிவாக இருக்குது, நெகட்டிவ் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக நெகட்டிவ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி விட்டு கொடுத்தலும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது செஞ்சிங்கனாலே உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக அமையும்.
இந்த குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக கன்னி ராசியின் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இந்த பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு செல்கின்றார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறாம் இடங்களில் பதிகின்றன. இந்த பார்வைகளினால், அதாவது குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் பேச்சில் கொஞ்சம் மெச்சூரிட்டி கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். அதே மாதிரி பணம் வரலைன்னா கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு அந்த பணங்கள்லாம் வந்து சேர்ந்துவிடும். அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். ஆனால் வீண் சந்தேகத்தை நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து விட்டால் உங்கள் குடும்ப, அதாவது கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் மகிழ்ச்சி ஏற்படும். அதே மாதிரி பிள்ளைகளிடத்திலும் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி குரு சுக வீட்டை பார்ப்பதால் தாயாரின், அதாவது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, அம்மா மேலே கொஞ்சம் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வருத்தம் வந்து அவங்கக்கிட்ட இருந்து தீரும். அதே மாதிரி அவரின் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும். அதாவது உங்கள் அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி சொந்த வீடு வாங்க வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சொந்த வீடு நீங்கள் கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் முடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. வங்கி கடன்கள் ஈஸியாக கிடைக்கும். அடுத்து குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்ப்பதால் பழைய கடனில் ஒரு பகுதியை நீங்கள் கட்டி முடிப்பீங்க. அதே மாதிரி வழக்குகள் இருந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு கண்டிப்பாக நிதானம் வேண்டும். அது வந்து செயல்களாகட்டும் வார்த்தைகளாகட்டும் அதில் கண்டிப்பாக நிதானம் வேண்டும். அதே மாதிரி விட்டு கொடுத்துட்டு போயிருங்க எந்த பிரச்சனைனாலுமே. இது வந்து என்னென்னா உங்களுக்கு உயர்வுகளை தரும். நல்லா கரெக்டாக நீங்கள் பார்த்து நடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி தான். இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி வெற்றியை தர எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி பலன்கள்.
துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு குரு வருகின்றார். இதனால் என்னன்னா, விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் முறையே உங்கள் ஜென்ம ராசியில் மூன்று, ஐந்து இடங்களில் பார்க்கின்றன. இது மிகவே விசேஷமான அமைப்பு. அதாவது நான் சொன்னேன்லங்க லக்கி பாஸ்கர், அவங்க நீங்கள் தான் நான் நினைக்கிறேங்க. அதனால எல்லா விதத்திலுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி தாங்க அமையும். இவ்விதத்தை ரொம்ப நான் கஷ்டப்பட்டுட்டேங்க, ரொம்ப என்னால் முடியல, கண்ணை கட்டிருச்சு, பிரச்சனைகள் பிரச்சனைகள். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு வளரப்போகின்றது. என்னங்க எல்லாருமே நீங்கள் இப்படி தான் சொல்கிறீங்க, ஏன்னா என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ராசியை குரு பார்ப்பதால் அதாவது சோம்பேறி நீங்கி நீங்கள் உற்சாகமாக இருப்பீர்கள். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தோற்ற பொலிவு வந்து உங்களுக்கு மேம்படும். தயக்கம், தடுமாற்றம் எல்லாமே நீங்கும். கையில் வந்து பணம் சும்மா அப்படியே புரளுங்க. அதே மாதிரி வருங்காலத்தை மனதில் கொண்டு இந்த ப வந்த வர்ற பணங்களெல்லாம் நீங்கள் சேமிக்க பழகுங்கள். அதே மாதிரி குடும்பத்தில் கலகலப்பான சூழல் கண்டிப்பாக ஏற்படும். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு நீங்கள் பேசி சந்தோஷமாக இருப்பீர்கள். மூன்றாம் இடத்தை குரு பார்ப்பதால் சொத்து சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கும். பலருக்கும் நகை ஆபரணங்கள் வந்து நீங்கள் சேர்ப்பீங்க. செய்யும் தொழிலிலிருந்து வந்த அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த தொழிலில் எல்லாமே மாறும், எல்லாமே வெற்றி நோக்காக அமையும். அதே மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுவதால் வெகு காலமாக நீங்கள் பிள்ளை பாக்கியத்துக்காக காத்திருந்திருப்பீங்க. அது இந்த டைம் கண்டிப்பாக உங்களுக்கு பிள்ளை பேறு கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நீங்கள் வரம் தேடி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு சிறந்த வரன்கள் உங்களுக்கு வந்து தானாக அமையும். அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு ஆதாயம், பெருமைகள் வந்து சேரும். நீங்கள் வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க கடன், அது கொஞ்சம் கொஞ்சமாக முடித்து எல்லா கடனையும் தீர்த்து முடிப்பீங்க. எடுத்த காரியங்களில் முதல் முயற்சியிலே நீங்கள் வெற்றி பெறுவீங்க. நல்லா நோட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி புதிய வாகனங்கள் நீங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லைங்க, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதனால் குலதெய்வத்திற்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்துங்கள், மென்மேலும் வெற்றியை தரும். உங்களுக்கு நெகட்டிவ் எல்லாம் கொஞ்சம் கம்மி தாங்க, உங்களுக்கு ஃபுல்லுமே பாசிட்டிவ் தான். அதனால் நீங்கள் பாசிட்டிவ் தாட்டோடு நீங்கள் எல்லா வேலையிலும் செய்யுங்க, உங்களுக்கு வெற்றிகளை அமையும். ஆனாலும் பார்த்திங்கன்னா பொறுமை மிகவும் அவசியம். பொறுமை இல்லாமல் எந்த காரியத்தையும் நாம் வெற்றி பெற முடியாது. அதனால் பொறுமையோடு நீங்கள் செயலை நோக்கி செல்லுங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்ல பலன்களை தர எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக விருச்சிக ராசியின் குரு பெயர்ச்சி பலன்கள்.
விருச்சிக ராசியில் இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் எட்டாம் இடத்திற்கு செல்கின்றார். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு, இரண்டு, நான்காம் இடங்களில் பார்க்கின்றன. இந்த அமை இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னா, மனதில் இருந்த வீண் பயங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கி தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரித்தாலே உங்களுக்கு என்னென்னா வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதே மாதிரி குடும்பத்தில் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கிடைக்கும். அதனால் என்னென்னா உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து தானாக அமையும். அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் வந்து உங்களுக்கு செல்வாக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். அதே மாதிரி உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு நல்ல வெற்றி செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே அளவு விமர்சனங்களும் வர செய்யும். அதனால் கொஞ்சம் பார்த்து பத்திரமாக இருந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி எதிர்பார்த்தபடி பண வரவு வந்து கண்டிப்பாக இருக்கும். பண வரவுனால என்னென்னா நீங்கள் நிறைய பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். குரு பகவான் நான்காம் இடத்தை பார்ப்பதால் வீடு வந்து பராமரிப்பு பணிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துவீர்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட பழைய சொத்து இருந்துச்சுன்னா அதை விற்று நீங்கள் புதிதாக சொத்துக்கள் சேர்ப்பீர்கள். அதே மாதிரி புது மனை, அதாவது புது வீடு, நல்ல பெரிய வீடாக வாங்குவீங்க. புது வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கின்றது. அதாவது உங்களுக்கு ரொம்ப உடல் சோர்வு, வீண் அலைச்சல், டென்ஷன் இது எல்லாமே கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் விலகும். அதே மாதிரி தாய் வழி சொத்து வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு மறைமுகமாக பணவரவு வந்து சேரும். அதே மாதிரி திடீர் பயணங்கள் ஏற்படுவதால் அதன் மூலம் ஆதாயம் நிறைய கிடைக்கும். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா அதாவது அரசு இந்த வழக்குகளெல்லாம் இருக்குல்லங்க, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். அதே மாதிரி பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தலைக்கணத்தை குறைத்து கொள்ளுங்கள். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு நல்ல உயர்வை தர எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். அடுத்ததாக தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். தனுசு ராசி, இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பெயர்ச்சியில் ஏழாம் இடத்திற்கு வருகின்றார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே பதினோராம் இடம், உங்கள் ஜன்ம ராசி மற்றும் மூன்றாம் இடங்களில் பார்க்கின்றன. இதில் குரு பார்வை உங்கள் ராசியில் பதிவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த அமைப்பு உங்களுக்கு அதாவது நிறைய வெற்றிகளை வந்து கொடுக்கும். தனுசு ராசியில் குரு பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு என்னென்னா மனதில் இருந்த குழப்பங்கள், சஞ்சலங்கள் எல்லாமே விலகி உங்களுக்கு புது உற்சாகமாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நீங்கள் திட்டமிடுறீங்கன்னா அதை கரெக்டாக துல்லியமாக திட்டமிட்டு அதில் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி அழகும் இளமையும் உங்களுக்கு கூடும்.
அதே மாதிரி குரு பகவான் வந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பதால் சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும். கௌரவ பதவிகள் உங்களையே தேடி வரும். சொந்த ஊரிலே நீங்கள் அதிகமாக மதிக்கப்படுவீர்கள். ஊர் விசேஷங்களை நீங்கள் வந்து முன்னின்று நடத்துவீங்க. அதே மாதிரி பொது காரியங்கள், அதாவது புதிதாக குளம் வெட்டுவது, கிணறு அமைப்பது என்று பொது காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதே மாதிரி கோயில் கும்பாபிஷேகம், ஊர் திருவிழா என்று உங்களை நீங்களே ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். அதே மாதிரி நிறைய துரோகங்கள், ஏமாற்றங்கள், இதில் பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப டிப்ரெஷன் ஆகிருப்பீங்க. அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. அதே மாதிரி உங்களால் பயனடைந்தவர்கள் உங்களுக்கு தானாக உதவ முன் வருவாங்க. அதே மாதிரி வீண் பழிகள் வந்து உங்கள் மேலே இருந்தது கண்டிப்பாக விலகும். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமாகிய லாபஸ்தானம் குருவின் பார்வையை பெறுவதால் விலை உயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீங்க. அதே மாதிரி உங்களுடைய மூத்தார், அதாவது மூத்த சகோதரர்களால் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவுவார்கள். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். அதனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாதகமாக இருக்கின்றது. ஆனாலும் நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலுமே நிதானம் கண்டிப்பாக தேவைப்படும். நிதானம் இருந்தால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றிகள் கிடைக்கும். இந்த குரு பயிற்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு விசேஷமாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக மகர ராசி குரு பயிற்சி பலன்களை பார்க்கலாம். மகரம், இதுவரை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போதைய பயிற்சியில் ஆறாம் இடத்திற்கு செல்கின்றார். அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகள் இந்த சமயத்தில் உங்கள் ராசிக்கு பத்து பனிரெண்டு இரண்டாம் இடங்களில் பார்க்கின்றன. இந்த அமைப்பின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இது இருக்கும். குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிரம்பியிருக்கும். அதே மாதிரி பல வகையிலும் உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகள் இருந்தால் இந்த டைம் கண்டிப்பாக அது தீர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு தாம்பத்திய உறவு. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும், அதாவது உங்கள் குடும்பமாகட்டும் இல்லை கணவன் மனைவி உறவுக்குள் பிரச்சனைகள் இருந்தாலும் தயவுசெய்து மூன்றாம் நபரை நீங்கள் தலையீடை அனுமதிக்காதீர்கள்.
ஏற்படும்.
எந்த பிரச்சனைனாலுமே நீங்களே தீர்த்துக்குங்க. வழக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் அதாவது வேலை இருக்கும் போல வேலையில் அதிரடி முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி மேலதிகாரியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பணிச்சுமைகள் இருந்தாலும் அதற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மேலதிகாரிகளுக்கு தெரியாமல் நீங்கள் கொடுக்கல் வாங்கல் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி மேலதிகாரிகளை நீங்கள் கண்டிப்பாக பகைத்து கொள்ளக்கூடாது. அவங்கள வந்து இந்த டைம் நீங்கள் யூஸ் பண்ணி வேலையில் முன்னேற வழி வழி என்னமோ அதை செய்ய வேண்டும். அதே மாதிரி வீண் விவாதங்களை கண்டிப்பாக கைவிட வேண்டும். மாதிரி ஆஃபீஸ்னால் உங்களுக்கு வெளியூர் பயணம் ஏற்படலாம். சொந்த ஊரில் உங்களுக்கு செல்வாக்கு கூடும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாகவே அமைகின்றது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சொல்லடக்கம் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரி உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை இருக்க வேண்டும்.
இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள். அடுத்ததாக கும்ப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கும்பம், இதுவரை உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது ஐந்தாம் இடத்திற்கு செல்கின்றார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு முறையே ஒன்பது, பதினோராம் இடங்களில் உங்கள் ஜென்ம ராசியிலும் பார்க்கின்றன. இதனால என்னன்னா உங்களுக்கு பல விதத்திலும் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அதாவது இவ்வளோ நாள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் புது உற்சாகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் ஆதாயமும் கிடைக்கும். அதே மாதிரி பொறுப்புகள், பதவிகள் இதெல்லாமே உங்களை தேடி வரும். தோற்றப்பொலிவு மேம்படும். அதாவது ஒன்பதாவது இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் அப்பா கிட்டக்கு சண்டை போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதே மாதிரி அவர் வழி சொத்துக்கள் உங்களுக்கு தேடி வரும். என்னடா காசே சேரல, பத்து பைசா கையில் இல்லை அப்படின்னு கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. உங்கள் பர்ஸில் திறந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருந்திருக்காது. ஆனால் இப்போ அந்த பர்ஸே நிறையிற அளவுக்கு உங்கள்கிட்ட பணம் வந்து சேரும். அதே மாதிரி சேமிக்க வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பொருள் வந்து சேரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உதவுவாங்க. லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் தொழிலில் வியாபாரத்தில் அதிரடியாக முன்னேற்றம் ஏற்படும். அதனால் புதிதாக நீங்கள் பிஸ்னஸ் தொடங்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கலாம். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றிகள் கிடைக்கும். அதாவது புதிய முதலீடுகள் செய்வீர்கள். புதிய பங்குதாரர்கள் உங்கள்கிட்ட வந்து இணைவாங்க. இழுபறியான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மனைவிக்கு விலை உயர்ந்த பட்டு புடவை, தங்க நகைகள் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. அதே மாதிரி நகை பொருளெல்லாம் அடமானம் வைத்திருந்தால் கண்டிப்பாக அதை மீட்டெடுப்பீர்கள். அதே மாதிரி நிறைய கடன்கள் இருந்தால் அதை அடைக்க நல்ல ஒரு வழி இந்த டைம் தாங்க உங்களுக்கு கிடைக்குது. அதை நல்லா நீங்கள் அமைச்சுக்குங்க. அதே மாதிரி வீண் பழிகள் இருந்தால் கண்டிப்பாக அகலும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நெகட்டிவானா கண்டிப்பாக விட்டு கொடுத்தல் ரொம்ப முக்கியம். நிதானம் கடைபிடிக்க வேண்டும். கொஞ்சம் கோபம் ரோசத்தை நீங்கள் தவிர்த்து கொண்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெற்றிகள் உங்களை தேடி வரும். இவ்வளோ நாள் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டமெல்லாம் தீர்ந்து கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் நம்பிக்கையோடு இருங்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை தர எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். அடுத்ததாக மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மீனம், இதுவரை உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருந்த குரு பகவான் தற்போது நான்காம் இடத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த சமயத்தில் அவரது விசேஷ பார்வைகளான ஐந்து, ஏழு, ஒன்பதாம் பார்வைகள் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து, பன்னிரெண்டாம் இடங்களில் பார்க்கின்றன. இந்த அமைப்பு உங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. இதனால் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்.
அதே சமயம் குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு பயணங்கள் ஏற்படலாம். ஆனால் அது சாதாரண பயணமாக இருக்காது, கண்டிப்பாக அதில் ஆதாயம் கிடைக்கும். அதாவது எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு கிடைக்கும். குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத பதவி, சம்பள உயர்வு உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வந்து சேரும். அதே மாதிரி நிறையா பேருக்கு நல்ல பெரிய கம்பெனியிலிருந்து நல்ல ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் மறைமுக பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்ப்புகளை தாண்டி நீங்கள் முன்னேறுவீர்கள். எல்லா வகையிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். யோகம் வந்து தானாக தேடி வரும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யோகம், தியானம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே மாதிரி வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட வேண்டாம். அதே மாதிரி யாரையும் விமர்சிக்க வேண்டாம். இதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து சேரும். அதில் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சொல்லிலும் செயலிலும் கண்டிப்பாக நிதானம் தேவைப்படும். அதை நீங்கள் நிதானத்தோடு கடைபிடிக்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். ஓகேங்க, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நாம் இப்பொழுது பார்த்தோம். அதாவது மேக்சிமம் நிறைய ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சி தருகின்றது. அதனால் இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக அமைய எங்களுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களும் பயனடைவார்கள். ஏதேனும் டவுட் இருந்தால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணவும். நன்றி, வாழ்க வளமுடன்.